ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் தேர்வு எழுதின திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து எக்ஸாம் எழுதின அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க மூணு பேருக்குமே எவ்வளோ மார்க் நீங்கள் இருந்தால், எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் கான்ஃபிடெண்ட்டாக கன்ஃபார்மாக வந்து நம்ம போகலாம் அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து ப்ரையாரிட்டி கண்டிப்பாக கொடுப்பாங்க, யா என்னென்ன ப்ரையாரிட்டியெல்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்ஸாக சொல்கிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். வேறு எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து கட் ஆஃப் மார்க் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். ஒவ்வொரு மாவட்டங்கள் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கண்டிப்பாக வந்து எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து சொல்கிறோம். சரி, இப்போ வாங்க நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நம்ம பார்த்துடலாம். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவில் திருநெல்வேலி ப்ளஸ் தென்காசி இரண்டு மாவட்டங்களுக்கு சேர்த்து தான் நமக்கு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது திருநெல் அதாவது எவ்வளோ வேக்கன்சியில் இருக்கோ அதில் வந்து பாதி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு, பாதி வந்து தென்காசி மாவட்டத்துக்கு, அந்த மாதிரி தான் வந்து வரும். இல்லை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவில் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நாற்பது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இருபது வேக்கன்சி ப்ளஸ் தென்காசி மாவட்டத்துக்கு இருபது வேக்கன்சி, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மாவட்டத்துக்கு இருபது வேக்கன்சி. இந்த இருபது வேக்கன்சியில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிசபிலிட்டி இருப்பாங்க, விடோஸ் இருப்பாங்க, பிஎஸ்டிஎம் தனியாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூடி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபது சீட்டுக்குள்ளே வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக அப்ளை பண்ணவங்களும் கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. இதில் ஜென்ரலாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, எந்த வித ப்ரையாரிட்டியும் இல்லைன்னா வெறும் ஜென்ரல் எம்பிசி, பிசி, டிசி, அதுக்கப்புறமா ஜென்ரல் கேட்டகிரி இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு மார்க்குக்கு மேலே எடுத்திருந்தா தான் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இருபது சீட்டுக்குள்ளேயே எல்லாமே வந்து அடங்குறோம். க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் விடோஸ் எடுத்து வைப்பாங்க, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியான சீட்டு ஒதுக்குவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக ப்ரையாரிட்டி இல்லாதவங்க, பிஎஸ்டிஎம் இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து ஒரு எண்பத்தஞ்சு மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. இதே நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி முதல் தலைமுறை பட்டதாரி, இல்லை கொரோனாவில் அப்பா அம்மா இழந்தவங்க அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு எண்பது மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தாலே கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் நம்ம வந்து போகலாம், கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆவாங்க. அதுக்கு கீழே வந்து மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா மேபி நீங்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது.
ஒரு வேளை வந்து நமக்கு எல்லாருமே வந்து கம்மியான மார்க் தான் இந்த மாவட்டத்தில் எடுத்திருக்காங்க, இல்லை வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்துலேயும் நமக்கு எழுபது எண்பது மார்க்கு கீழே எடுத்தவங்களும் கூட ஒரு செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி எடுத்திருந்தா கூட நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து போகலாம், போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் விடோவாக இருந்தீங்க, P W D candidate, ex service man, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி எடுத்திருந்தாலே வந்து கண்டிப்பாக கான்ஃபிடெண்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் நெக்ஸ்ட்டு போகலாம். அட்லீஸ்ட் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் ஆனால் எடுத்துருக்கோம், அதுக்கும் கீழே எடுத்திருந்தீங்க அப்படின்னா சான்ஸ் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். இதே வந்து நீங்கள் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு செலக்ட் ஆகி நம்ம ப்ராக்டிக்கல் போகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநெல்வேலி ப்ளஸ் தென்காசி மாவட்டத்துக்கு இரண்டுத்துக்குமே சேர்த்து தாங்க வந்து சொல்கிறேன். அதாவது இருபது வேக்கன்சி வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு, இருபது வேக்கன்சி தென்காசி மாவட்டத்துக்கு, இரண்டு மாவட்டங்களுக்குமே சேர்த்து தான் வந்து சொல்கிறேன். தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவில் இப்போ தான் வந்து தென்காசி மாவட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து பிரிச்சிருக்கிறதுனால அதில் வந்து காம்படிஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மேபி அதில் கூட கட் ஆஃப் மார்க் வரையிறதுக்கு சான்ஸ் வந்து இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நைட் வாட்ச்மேன் கம் மசால்ச்சி, அதாவது வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா இந்த மாவட்டம் திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்துக்கு இந்த டைம் வந்து நைட் வாட்ச்மேனுக்கும் வாட்ச்மேனுக்கும் கொடுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா நைட் வாட்ச்மேன் கம் மசால்ச்சி இந்த வேக்கன்சிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னிரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பன்னிரெண்டுன்ற பட்சத்தில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஆறு, தென்காசி மாவட்டத்திற்கு ஆறு, இந்த மாதிரி இரண்டு ஆறு ஆறு பன்னெண்டு அந்த மாதிரி வேக்கன்சிஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஜாப்பை பொறுத்தளவுலேயே நமக்கு ப்ராக்டிக்கல் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ப்ரையாரிட்டி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நைன்ட்டி மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து, ஏன்னா மசால்ச்சி வாட்ச்மேன் ஜாப்பை பொறுத்தளவில் ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப பேசிக்காக தான் நமக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் நைன்ட்டி மார்க் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தீங்க, வெறும் ஜென்ரல் கேட்டகரி இல்லை எம்பிசி பிசி டிசி இந்த மாதிரி வெறும் ஜென்ரல் தான் என்கிட்ட எந்த வித ப்ரையாரிட்டியும் இல்லை அப்படின்னா நீங்கள் நைன்ட்டி மார்க் எடுத்திருந்தாலும் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து போகலாம். இதே நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க இல்லை விடோவாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எண்பது மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே ஈஸியாக வந்து நம்ம போயிடலாம். ஏன் அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வேகன்சிஸ் தான் வந்து இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுனவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாமே ஜென்ரலான ஒரு கொஸ்டின்ஸ் தான். படிக்காதவங்க கூட வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால தான் வந்து நான் கட் ஆஃபும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்கிறேன். இதில் வந்து நமக்கு ஒரு ஒன்று மார்க் ஒரு மார்க் ரெண்டு மார்க் இல்லை ஐந்து மார்க் வர கூடவோ குறையவோ வாய்ப்பு இருக்கே தவிர அதற்கு கீழே வந்து குறையாது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இந்த டைம் எழுதுனவங்க வந்து ரொம்ப அதிகமான பேர் வந்து எழுதியிருக்காங்க. அதாவது குரூப் ஃபோர் எழுதுனவங்க கூட இந்த மசால்ச்சி, வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இதுக்குமே வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு எழுதிக்கிட்டு தான் வராங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து அவங்க எழுதிட்டு தான் வாங்க. அவங்களாலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டைம் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் விடோவாக இருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூடி கேண்டிடேட் இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு எண்பது மார்க்கு ஒரு எழுபத்தஞ்சி மார்க்கு எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போடலாம். இந்த வாட்ச்மேன் ஜாப்பு மசால்ச்சியை பொறுத்தளவில் நமக்கு ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து நான் நம்ம நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலே அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலே கண்டிப்பாக நம்மளை எடுத்துப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மசால்ச்சி. மசால்ச்சிக்கு இரண்டே இரண்டு வேக்கன்சிஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தென்காசி மாவட்டத்துக்கு ஒரு வேக்கன்சி, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஒரே ஒரு வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க வச்சிடல அதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. இந்த ஜாப்பை பொறுத்த அளவில் கண்டிப்பாக வந்து நீங்கள் நைன்ட்டி அபோவ் எடுத்திருந்தால் தான் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து நம்ம போகலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுனவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்ஸாம் எழுத ஒரே ஒரு வேக்கன்சிக்காக எக்ஸாம் எழுதுனவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து கட் ஆஃப் வந்து நம்ம சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு அதிகமாக தான் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் நைன்ட்டி அபோவ் நீங்கள் எடுத்திருந்தால் தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் மசால்ச்சியை பொறுத்தளவில் நமக்கு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கான வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு எந்த மாவட்டங்களுக்கு உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் பற்றி தெரியணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.